ரங்கச்சி
ஆடல் அரசியல் தேரங்குளம் அன்பு சகோதரர் செல்லத்துரை அவர்கள் ஆட்டக்கார டான்சர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி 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 வழங்குவார்.
எக்கா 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 எக்கா.
ரங்கச்சி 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 ரங்கச்சி. ஏய்
என்னக்கா அங்க நின்று ஓய் ஓய்னு காக்கா விரட்டிக்கிட்டே இருந்தா இப்படி?
கூப்பிட்டியாடா?
இங்க வர வேணாமா?
கூப்பிட்டியா?
ஆமா, எவ்வளவு நேரம் கூப்பிடுறது?
கூப்பிட்டா தானே கிட்ட வருவேன்.
கூப்பிட்டோம்ல.
அண்ணாப்பா அச்சு மட்டம் போல இருப்பா. அண்ணாப்பா அச்சு மட்டம் போல இருப்பா. சின்ன நடப்பா மச்சான் சீனி மட்டம் போல இருப்பா.
எங்கிட்ட சவுண்ட் கேக்குது, கிளம்பிய காணுமே.
தங்கச்சி ஓட்ட பிள்ளை
ஆமை
ஆஹா.
ரத்த பிள்ளை மேலாடு ஓட்ட பிள்ளை மச்சான் நெய்கிற உன்னால.
அழகு கூடுனமே கூடுனமே கூட்டு வண்டி கால போல, கூடுனமே கூடுனமே கூட்டு வண்டி கால போல, விட்டு பிரிஞ்சோமேனா விளையாட்டு புத்தியில உள்ள விளையாட்டு புத்தியில. பாத்து வாத்தா கடையை தள்ளி விட்டாத.
கூடுனமே கூடுனமே கூட்டு வண்டி கால போல மாட்டினே மாட்டினே மச்சான் அரைப்பைய கையும் மேலே.
ஆமா அழகு ஆத்துக்குள்ள 5 வண்டி, அதுல ஒரு குட்டு வண்டி, குட்டு வண்டிக்குள்ள இருந்து புள்ள நீட்டு வண்டி கை மருந்த, குட்டு வண்டிக்குள்ள இருந்து புள்ள நீட்டு வண்டி கை மருந்த.
ஓடுகிற ஓட்டத்திலே ஓலப்பட்டி பக்கத்திலே, ஓடுகிற ஓட்டத்திலே ஓலப்பட்டி பக்கத்திலே, ஓலப்பட்டி பிரிஞ்சாலும் மச்சான் ஒன்ன விட போக மாட்டேன்.
ஆமா அழகு ரோட்டோர வீட்டுக்காரி இவரோ சாப்பு சேலக்காரி, ரோட்டோர வீட்டுக்காரி இவரோ சாப்பு சேலக்காரி, ரோட்டை விட்டு இறங்கி வந்த என் கண்ணம்மா கண்ணம்மா, நான் கேட்டதெல்லாம் வாங்கி தாரே பொன்னம்மா பொன்னம்மா, நான் கேட்டதெல்லாம் வாங்கி தாரே பொன்னம்மா பொன்னம்மா.
பார்க்க நல்ல பத்த புள்ளே பார்வைக்கு ஏத்த புள்ளே, பார்க்க நல்லா பத்த புள்ளே, பார்வைக்கு ஏத்த புள்ளே, இடுப்பு நல்லா சிரித்த புள்ளே, மச்சான் இந்த வாங்கு வாங்கலாடா.
அழகு ஆமா. ரோட்டோர வீட்டுக்காரி ரோசாப்பு சேலக்காரி, ரோட்டோர வீட்டுக்காரி இவ ரோசாப்பு சேலக்காரி, காத்தோரம் கொண்டைக்காரி என் கண்ணம்மா கண்ணம்மா, இவ தண்டட்டி ஆற்றல கட்டி காரி என் பொன்னம்மா பொன்னம்மா.
அண்ணா நடப்பா அச்சி மட்டம் போல இருப்பா, அண்ணா நடப்பா
ஆமா.
ஏய்
அச்சி மட்டம் போல இருப்பா.
மூக்காயக்கா.
அண்ணன் நட நடப்பா இவாச்சு மட்டம் போலிருப்பா, அண்ணன் நட நடப்பா இவாச்சு மட்டம் போலிருப்பா, சின்ன நட நடப்பா என் கண்ணம்மா கண்ணம்மா, இவ சீனி மட்டம் போலி இருப்பா பொன்னம்மா பொன்னம்மா.
கோடி நல்லா சரணம் ஐயா, கும்பிட்டேன் கும்பிட்டேனா, கோடி நல்லா சரணம் ஐயா, பாடி பாடி வந்துடுவேன் நான் அழகான ஊருக்குள்ள.
ஆமா. அழகு. நன்னே தானா.
ஏய் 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 ஏய், என்ன வேலைக்கா பாத்துக்கிட்டு இருக்க கூட்டத்துல போய்?
ஏய்
நான் என்ன செஞ்சேன்? நான் என்ன செஞ்சேன்?
இப்ப என்ன பண்ணுன?
எதை தாங்கினாலும் அதை தாங்க முடியல.
அதுக்கு என்ன கூட்டத்துக்குள்ளயா?
எதை தாங்க முடியல?
கூட்டத்துக்குள்ளே போனேன், ஓரமாக தானே போனேன்.
ஆ, எந்த ஓரம்?
ஆ,
திரும்பி பாரு மூதேவி, எத்தனை சனம் இருக்காங்க
இங்கே ரெண்டு பேரும் பார்த்தீங்களா?
இல்ல கூட்டம்.
பார்த்தோம்ல.
இங்கே ரெண்டு பேரும் பார்த்தீங்களா?
ஆமா, நாங்க பார்த்தோம்ல,
அப்போ உள்ள ஒரு கருப்பு சட்டி போட்டு சொல்லு, அதை பார்க்கலையா?
அத பார்க்கல. இப்ப தொங்குறது இப்படி ஆட்டிக்கிட்டே வந்தா அந்து விழுந்துடாத?
என் புருஷன் பண்ணி போட்டது அந்த விழுகாது.
பெருசா இல்ல தொங்குது.
இது வரையில கடலாடி பேக்கரியில வாங்கின கேக்கு.
ரெண்டே பகை.
2.5 பவனா?
ஆமாம், மழை வந்தால் தான் அடகு வைப்பேன், இப்போதைக்கு அடகு வைக்க மாட்டேன்.
மழை வந்தா எதுக்கு அடகு வைக்கணும்?
விவசாயம் பார்க்க.
விவசாயம் பார்க்கறதுக்கா?
ஆமாம், போன காட்டுக்கு இருக்க வாங்கிறதுக்கு
சரி. இப்ப அங்கனையே இப்படி இப்படியே தேடிக்கிட்டே அலைஞ்சையில எனத்தை தேடினக்கா?
இது ஒரு முக்கியமானது இருக்குது, அதனால தேடினேன், வேறு ஒன்றும் இல்லை.
என்னது இருக்கு?
ஆ, ஆமாம், கிராக்குளம் திருக்கணுன்னு நம்ம செல்லத்துறையை நீ கல்லாடியே போக விட மாட்டேங்கிறாங்க,
என்ன இருக்கு? சரி,
கடலாடி போக மாட்டேங்கிறா.
போக விட மாட்டேங்கிறாங்க.
ஏன்
பின்னாலேயே வராங்க, பின்னாலேயே போகிறாங்க.
இப்படி அழகா வந்து நல்லா தொங்குது? இவ்வளவு பெருசா தொங்க விட்டா யாரும் பின்னாடி தானே வருவாங்க.
அவங்க ஒன்றும் எடுத்து போடலை.
ஆ,
ஏது பற்றிய புருஷன் அவங்க வந்து ஒரு சேலை துணி கூட எடுத்து கொடுக்கல.
புருஷனா
சரி,
இன்னும் எடுத்து கொடுக்கல,
தூய்மை குடிக்கு போனால் சும்மா பின்னாலேயே வராப்ப.
சும்மா தான் வராங்களா?
ஆமாம், வேற ஒன்றும் இல்லை, தப்பாக நினைக்காத.
ஒண்ணுமே இல்லை. ஆ, இல்லை இல்லை.
ஆடுகிற வட்டத்திலே ஓலைப்பட்டி கட்டத்திலே ஓலைப்பட்டி பிடிச்சாலும் மச்சான் ஒன்றை விட போவதில்லை.
ஓடுற ஓட்டத்திலே ஓலப்பட்டி பக்கத்திலே ஓலப்பட்டி பிஞ்சாலுமே உள்ள ஒன்ன விட போறதில்ல, நான் ஒன்ன விட போறதில்ல.
குடுனே குடுனே குட்டு வண்டி காலை போலே, குடுனே குடுனே குட்டு வண்டி காலை போலே, ஆடி பாடி வந்துடுவேன் நான் அழகான மேடைக்குத்தா.
ஆமா அழகு. ஆமா பச்சரிசி பலகாரமா பகுந்தே திண்டன் சில காலமா, ஆகாத காலத்துக்கு நம்ம ஆளுக்கு ஒரு தேசமம்மா, ஆகாத காலத்துக்கு நம்ம ஆளுக்கு ஒரு தேசமம்மா.
காலையில ரெண்டு மரம்,
அழகு. ஏ ஏ அடா.
அந்துராமக்கா, இப்பதானே சொன்னேன் அந்து விடுங்க.
காலையில ரெண்டு மரம், கற்கால் வச்ச மரம், ஓலையில ரெண்டு மரம் வச்ச உனக்கு ஆல மரம்.
வண்டியில வாழ மரம் கொண்டையில தாளம்பூவு, வண்டியில வாழ மரம் கொண்டையில தாளம்பூவு, கொண்டையில வச்ச பூவு என்ன கொண்டனைக்க சொல்லுதடி, என்ன கொண்டனைக்க சொல்லுதடி.
அப்படி அப்படியே போடு, அப்படி போடு.
ஒரு ஓட்டத்திலே ஓலைப்பட்டி கக்கத்திலே,
ஆமா. ஏ ஏ ஏ
ஏய்
ஓலைப்பட்டி கக்கத்திலே.
மாட்டு அவர் பாவம்.
ஏக்கா ஏக்கா ஏக்கா, என்ன வேலை நடக்குது இங்க?
என்னடி நான் என்னமே செய்யறேன், வயசு வச்சு இருக்கா அவரால் முடியலை.
அவருக்கு முடியலையா?
எங்கே வரிய? எங்கே வர?
ஏக்கா அப்படி உட்காந்து அணைச்சு இறுக்கி அணைச்சு ஒரு உம்மா கொடுத்து பேசிட்டு வாங்க பாப்போம்.
என்னைய கூப்பிடல, உங்களை தான் கூப்பிட்றாரு.
அவர்கிட்ட சத்த உட்காந்து பேசிட்டு வாங்களேன்.
மச்சான பாத்திக்கலாம்
மேடை மேடை அங்கே இருக்கு, ஒரு பொட்டை எதிர்த்து பேசிட்டு பார்க்குறாரு.
ஆஹா சரி, எந்த பக்கம் திரும்பி இருக்காரு? அப்ப அவருக்கு முன்ன போய் நின்னா தானே தெரியும்.
அவங்க கிட்டத்தான் நிற்கிறேன்.
அப்படி அப்படி பக்கத்துல உட்காந்து
ஒரு இல வட்டத்திலே கொலைப்பட்டி கக்கத்திலே கொலைப்பட்டி பிஞ்சாலும் உன்னை விட போவதில்லை.
ஓடுகிற ஓட்டத்திலே ஓலப்பட்டி பக்கத்திலே ஓலப்பட்டி பிஞ்சாலுமே புள்ள ஒன்ன விட போறதில்லை, நான் ஒன்ன விட போறதில்லை. ஆமா.
பட்டை நல்லா குணப்படுத்தி அழிவாக்க வரும்போது, பட்டை நல்லா குணப்படுத்தி அழிவாக்க வரும்போது அடிப்படி வந்து நான் அழகான மேடைக்கிட்டா.
தன்னானே தானே நன்னே தன்னான நன்னே தானே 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 நன்னே நன்னே. ஆமா.
நான் தண்ணி குடமெடுத்து ஏ மச்ச கோமாளி,
அலசு அலசு அலசு.
நான் பொன்னாடியா
இவங்கெல்லாம் யாரு? எல்லாம் தங்கச்சி மாரா? வெள்ளையத்தேவர் காய்ச்ச மாதிரி.
தண்ணி குடமெடுத்து ஏமச்சா கோமாளி, ஏமச்சா ஏமாளி, பொன்னாடியா தண்ணிக்கு போறேன் ஏமச்சா கோமாளி. நான் தங்க குடமெடுத்து ஏமச்சா கோமாளி, ஏமச்சா ஏமாளி, நான் தங்க பொண்ணு தண்ணிக்கு போறேன் ஏமச்சா கோமாளி.
தஞ்ச கோடம் எடுத்து, பஞ்ச கோடம் எடுத்து, ஏமச்சாங்கோமாளி, ஏமச்சாங்கோமாளி, ஏமச்சான் ஏமாளி, இந்த மூக்காயவ தெருவில போறா. ஏமச்சாங்கோமாளி, ஏமச்சாங்கோமாளி, அடி ஏமச்சான் ஏமாளி.
நான் தங்க குடமெடுத்து எமச்ச கோமாளி, சருவ குடமெடுத்து எமச்ச கோமாளி, நான் சின்ன பொண்ணு, நான் சின்ன பொண்ணு தண்ணிக்கு போறேன் எமச்ச கோமாளியா.
ஏ ஏ ஏ ஆமோ. சரி. சர்வ கோடம் எடுத்து, சர்வ கோடம் எடுத்து, ஏ மச்சான் கோமாளி, ஏ ஏ மச்சான் கோமாளி, ஏ ஏ மச்சான் ஏமாளி. சர்வ கோடம் எடுத்து ஏ மச்சான் கோமாளி, இந்த மூக்காயவ தெருவில போறா. ஏ மச்சான் கோமாளி.
பிளாஸ்டிக் குடமெடுத்து எமச்ச கோமாளி, எமச்ச ஏமாளி, நான் பச்சை புள்ள தண்ணிக்கு போறேன் எமச்ச கோமாளியா.
ஆமா. சில்வர் குடம் எடுத்து ஏமச்சான் கோமாளி, சில்வர் குடம் எடுத்து ஏமச்சான் கோமாளி, ஏ ஏமச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி.
நீங்க கூப்பிட்ட தொந்தி கிடைச்சிச்சு.
நாங்க போட்ட தந்தி கிடைச்சிச்சு.
நான் அதைத்தானே சொன்னேன், நான் அதைத்தானே சொன்னேன், அதைத்தான் சொன்னேன்.
நல்லா சொல்லுங்க. அதத்தானே சொன்னேன். நாக்கில் வசம்பு வச்சு தேய்ச்சி விட்டாங்க.
வரமாட்டேங்குது,
நாங்க போட்ட தந்தி கிடைச்சிச்சா?
கிடைச்சிச்சு.
சரி, எப்படி வந்தீங்க?
அதை பார்த்து வந்திருக்கேன். எதுக்கு? நான் காரில் தான் வந்தேன்.
கார்ல வந்தீங்களா?
ஆமாம், இது என்ன தேவை இருக்குங்க?
சரி எங்க ராமலிங்க சேது கோடாங்கி சாமிக்கு இன்னைக்கு கும்மி அடிக்கிறதுக்காக உங்களை அங்கிருந்து தந்தி போட்டு அடிச்சு கூப்பிட்டுருக்கோம்.
ஆஹா, அப்படியா அப்படியா?
ஆமா, கும்மி அடிச்சு.
வயதில் வேணுங்கிற கும்மி பாட்டி சொன்னேன், வயதில் சொன்னேன்.
சரி, வயசு சொன்னீங்க.
ஆமாம், உங்கள் மச்சானுக்கு வாக்கப்பட்டு வாக்கப்பட்டு
ஆ, வாக்கப்பட்டு வாக்கப்பட்டு அதில் நக்குது.
வாயில மைக்க வச்சு பேசு.
வாக்கப்பட்டு
மைக் எங்க போகுது?
சரி, 9 வருஷம் ஆச்சு.
வாக்கப்பட்டு 9 வருஷம் ஆச்சு. 9 வருஷத்துல 11 பிள்ளை பற்றிருக்கேன்.
இது என்ன கணக்குண்ணே? என்ன கணக்கு? 9 வருஷத்துல
2 வருஷம் கவட்ட கவட்டையாக பற்றி விட்டேன்.
சீனியர் வர்க்கம், சீனியர் வர்க்கம். ஆ, ஓவர் டியூட்டியா? கவட்ட கவட்டையா பார்த்தாராம்.
2 வருஷம்.
என்ன விடிஞ்சிச்சா விடியலையா?
ரெட்டல்.
அதனால ஒன்று மாடு மேய்க்கி,
சரி,
பூக்காயே
ஒன்று பன்னி மேய்க்கி,
ஆ,
பூக்காயோ 9 அதே வேலையா இருந்திருக்கு 9 பிள்ளைக்கு.
இது சோழியத்தான் இருந்திருக்காங்க.
ஆமா, வேலைக்கு போக.
ஒன்று மாடு மேய்க்கி, ஒன்று பன்னி மேய்க்கி, கழுவு மேய்க்கி, பிள்ளையார் அளவுக்கு, அயல் அளவுக்கு, மாநாட்டு அளவுக்கு.
ஆமா,
சரி,
ஆஹா,
ஒன்று ஏற்றுது,
ஏய்,
என்ன பூரா ஓடுதே கண்டவன்னு.
ஒண்ணு என்ன ஏத்துது?
ஒன்று ஏற்றுது, பிள்ளைன்னு ஓட்டுது.
பிளேன் ஓட்டுது.
ஆமாம்,
ஆ, இன்னொன்னு.
பிள்ளைன்னு ஓட்டுது.
சரி, ஆ,
அதனால கன்னி பிள்ளை தான் எப்போ பார்த்தாலும் புடிச்சு புடிச்சு பேண்டு கிடக்கு.
ஐயா, ஆ ஆ,
தும்பே தட்டி கொடுத்தேன், எடுக்கிற தட்டி கொடுத்தேன், சுக்கா 5 மணி முனியை கொடுத்தேன்.
சரி, கேட்கல.
ஒன்றை கேட்கல,
எப்படி கேட்க? டீச்சர் அடிச்சிருச்சு.
ஒன்றை கேட்கல,
சரி, ஆ
ஒன்றை கேட்கல.
ஆ,
கேட்காது.
ஆஸ்பத்திரி கொண்டு போய் சொன்னாங்க.
சரி சரி,
கொண்டு போனேன். பிள்ளைய படுக்க போடுன்னாங்க.
ஆ ஆ,
படுக்க போட்டேன். உன் கையை நீட்டின்றார்.
யாருக்கு ஐயா?
என் கையை
சொன்னது யாரு?
சரி, ஆ,
ஆக்கட்டு
ஆகிட்டா டாக்டரு.
ஆக்கட்டு
டாக்டரு போ,
டாக்டர்.
ஆகட்டு.
டாக்டர் இல்ல, டாக்டர் டாக்டர்.
ஆ, அதான் சொன்னேன்.
சரி
உன் கையை நீட்டின்றாரு.
சரி சரி,
இப்படி நீட்டினேன். என்ன கேட்டா கேளு, என்ன சத்த பொருள்ன்றாரு.
ஆ, டிக்கி வச்சு பார்க்காரு, டிக்கி வச்சு பார்க்காரு.
இப்படின்றாரு. டாக்டர் சில்லுன்னு வேர்க்குதுன்னு.
சரி, வேர்க்குதா?
வேர்க்குதா? ஆமான்றாரு.
ஆ, சரி, ஆ, ஆமாண்டி,
கேட்டியா? கேட்கல. ஆமான்னு அப்படின்ட்டு
டிக்கி வச்சு பார்த்துருப்பாரு.
உன் ஊருக்கு எனக்கு தேவையில்லை.
சரி,
வந்து ஓடியான்ட்டேன்.
ஆ,
பூரா வெறிக்குது, விடாதீங்க.
இது நேரம் நல்ல நேரம். வாடி என் பொட்ட புள்ளவே.
அல்ல அல்ல. வாடி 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 பொட்ட புள்ள வெளியே, ஏ வாடி பத்த நோகடிச்ச கிளியே. வாடி பொட்ட புள்ள வெளியே, ஏ வாடி பத்த நோகடிச்ச கிளியே. அடி நீயா உன்ன தாரியா, இல்ல மோதி பாப்பா வாரியா. அடி நீயா உன்ன தாரியா, இப்ப மோதி பாப்பா வாரியா. அடி மொத்த மொத்த ராத்திரியில் முக்கருக்க வந்தவளே, ஆடி வாடி வாடி பொட்ட புள்ள வெளியே, ஏ வாலிபத்த நோக்கடிச்ச கிளியே. ஏ கம்மக்கர, ஏ ஏ கம்மக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போனது என்ன சின்னாத்தா. அடி கம்மக்கர கம்மக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போனது என்ன சின்னாத்தா. அடி சும்மா நீ, அடியே சும்மா நீ பேசினாக்க என்னத்தா. அடி சும்மா நீ பேசினாக்க என்னத்தா. ஏ சொத்தழிஞ்சு உன் வீட்டு சொத்தழிஞ்சு போயிடுமா சொல்லாத்தா. ஏ கம்மக்கர அந்த கம்மக்கர மதுரை கம்மக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, அடி கண்டுக்காம போனது என்ன சின்னாத்தா. ஏ அப்பே ஆத்தா, எங்க அப்பே ஆத்தா சொன்னதை நான் கேட்கல. என் அப்பன் தாத்தா சொன்னதை நான் கேட்கல. என் அண்ணன் தம்பி சொன்னதை ஏன் வாங்கல, காதுல வாங்கல. எங்க அப்பே ஆத்தா சொன்னதை ஏன் கேட்கல, நானும் கேட்கல. என் அண்ணன் தம்பி சொன்னதை ஏன் வாங்கல. உன்னை மட்டும் மறக்க என்னால் முடியல, அடி உன்னை மட்டும் மறக்க என்னால் முடியல. உன் உதட்டு சிரிப்பு என்னன்னு தான் புரியல, எனக்கு உதட்டு சிரிப்பு என்னன்னு தான் புரியல. ஏ கம்மக்கர அந்த கம்மக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, அடி கண்டுக்காம போனது என்ன சின்னாத்தா. சாதிசனா எங்க சாதிசனா கிடா குளம் சாதிசனா என்ன இப்ப ஏசுது, சும்மா சவுக்காட அடிச்சது போல் பேசுது. சாதிசனா என்ன இப்ப ஏசுது, அடி சவுக்காட என்ன சவுக்காட அடிச்சது போல் பேசுது. அனாதையா எந்த வாழ்க்கையானது, அடி அண்ணாந்தையா எந்த வாழ்க்கையானது, அதனாலே ஏக்கம் விட்டு போனது, அடி அதனாலே தூக்கம் கெட்டு போனது. கம்மாக்கர அந்த கம்மாக்கர விடாங்குளம் கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போனது என்ன சின்னாத்தா. வாங்கி வச்ச நான் வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது, எங்க ராமலிங்க சாமிக்கு தான் ஏங்குது. வாங்கி வச்ச நான் வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது, இந்த வஞ்சியவள் கழுத்துக்கு தான் ஏங்குது. கண்ணே நீ இல்லாம தான் கண்ணு மூடுது, அடி கண்ணே நீ இல்லாம தான் பொழுது போகுது. நீ கண்டு கண்டு எங்க கண்டு கண்டு என் மனசு தானா நோகுது. அடி கம்மாக்கர ஏ கம்மாக்கர கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போனது என்ன சின்னாத்தா. அடி சும்மா நீ பேசினாக்க என்னத்தா, அடி சும்மா நீ பேசினாக்க என்னத்தா. உன் வீட்டு சொத்தழிஞ்சு, உன் வீட்டு சொத்தழிஞ்சு போயிடுமா சின்னாத்தா, உன் சொத்தழிஞ்சு போயிடுமா சின்னாத்தா. ஏ கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, நீ கண்டுக்காம போனது என்ன சின்னாத்தா. நீ கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, நீ கண்டுக்காம போனது என்ன சின்னாத்தா. போடுறா போடுறா. ரெண்டு கிழமையும் சேர்ந்து சவட்டுறாங்களே.
அம்மா வரா அம்மா வரா அம்மா கரையோரம் அம்மா ஏமா முண்டோ வருவா, அவ சாம முண்டோ வருவா.
கும்மி கும்மி.
இந்த கரையில இருக்க அம்மாளுக்கு கரைஞ்சலிக்க கும்மிங்க.
நன்னே நானே தானே நன்னே நானே தன நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
கொடியா கொய்க்கு நல்லா எங்க முத்துமாரி இங்க கண்ணனூரா இங்க விளையாட பொன்பிறந்தா எஜகநூரா.
ஆமோ. அப்பனுக்கு முன்பிறந்த அனை முகத்தோனே, உன்னை அடிபணிந்த நானே, எங்கள் அருமை மாறி கதை படிக்க அருள் புரி சீமானே.
பமரம் சோலையில பமர கொம்ப வேப்ப மரம் ரொம்ப, இந்த வேப்ப மரத்தை கொய்யா வந்த வேடரிக எங்க?
அமோ. இந்த கந்தனுக்கு முன்பிருந்த கணபதியே வாரும், சற்று கந்திருந்து பாரும். அந்த கந்தனுக்கு முன்பிருந்த கணபதியே வாரும், சற்று கந்திருந்து பாரும். எங்கள் கருணை மாறி கதை படிக்க கவிகள் அள்ளி தாரோம்.
புளிய மரம் கையில புளிய மரம் ரொம்ப, புளிய மரம் ரொம்ப, இந்த புளிய மரத்தை கொய்யா வந்த இந்தியனை எங்க?
ஏ ஏ ஏ ஆமா, தேவாதி தேவர் போற்றும் சிவனுடைய வாழா, பள்ளி தெய்வானையில் வேளா, இந்த சிறியோனைக்கள் பாரும் ஐயா திருச்செந்தூர் வேளா. தன்ன நனதினம் தன்னானே தன தன்ன நனதினம் தன்னானே தன்ன நனதினம் தன்னானே தன தன்ன நனதினம் தன்னானே. பாவ படந்தத பாருங்கம்மா.
தவளே ஒரு கிலத்தை பண்ணால
ஓரல ரெண்டல ஒரு லட்சம் முன்னல, ஓரல ரெண்டல ஒரு லட்சம் முன்னல,
4 லட்சம் பண்ணால.
நாலல ரெண்டல 4 லட்சம் முன்னல, ரெண்டல ரெண்டல 2 லட்சம் முன்னல, மூணல முன்னல 3 லட்சம் முன்னல. போடுற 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 போடுற. கிரைண்டர் கல்லா
ஏப்பா ராஜா,
கிரைண்டரா சொல்லுங்க.
கல்லால எத்தனை ஹோட்டல் இருக்கு?
கடலாடியில
எத்தனை ஹோட்டல் இருக்கு?
நான் எண்ணி பார்க்கலையே.
3 வரி விட்டா நல்லா ஆட்டி குமிச்சிருவாங்க, மாவா குமிச்சிருவாங்க.
நல்லா ஆட்டி குமிச்சிருவாங்க, மாவா குமிச்சிருவாங்க.
என் பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்த காவடி.
சரி ஆ சரி. ஆ ஆ
அடி கடலே இந்த கடலே, நீ கருத்த காட்டு கடலே, அம்மா மகவரலே,
ஆமா ஆமா ஆமா. வர்றா.
இந்த நாள் வச்சு நான் ஒரு நாள் தான் தொடலை
தொடல.
தொடலைண்டா கடலைண்டா கடலைண்டா கடலை காட்டு கடலை மக விடலை ஒரு நாள் இந்த தொடலை தொட கடலே கடலே கடலே.
கடலை என்ன கடலை, இவ கருச காட்டு கடலை. ஏ கடலை என்ன, ஏ ஏ கடலை என்ன கடலை, இவ கருச காட்டு கடலை. ஏ கடலை என்ன வெடலை, நான் ஒரு நாள் தொடல. ஏ வெடலை என்ன வெடலை, எங்க அக்கா மக வெடலை. இவ சொந்த ஊரு தூத்துக்குடிதான், இவ சொல்ல இருக்க சாத்துக்குடிதான். அடி சொந்த ஊரு தூத்துக்குடிதான், இவ சொல்ல இருக்க சாத்துக்குடிதான். கடல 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 என்ன கடல, இவ கருச காட்டு கடல. வெடல என்ன வெடல, ஏ அக்கா மக வெடல.
மஞ்சள் மஞ்சள் இது மலையாளத்து மஞ்சள் கொஞ்சம் இல்லாதை இந்த சிரிக்கு போல இந்த சிரிக்கு போல இந்த சிரிக்கு போல நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஆமோ அழகு அழகு. இந்த கிரிக்கு போல, இந்த கிரிக்கு போல. வாங்கலைய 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 ஏ வாங்கலைய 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 வாங்கலைய. அழகு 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 அழகு. திகச்சு போனாரே கிளவி, திகச்சு போனாலே.
இந்தாக்கே கவட்ட புலியாக்க
கவட்ட புரியா
இந்தாக்கே கவட்ட புலியாக்க
ஆத்தாடி
நான் கொடுத்த வாக்கே இந்த சிரிக்கு ஊர்
சிரிக்கி ஐயா முக்கா யாத்தா சிரிக்கி
இந்த சிரிக்கு பூர்
சிரிக்கி போலவா
இந்த சிரிக்கு பூர்.
சிரிக்கி போலவா நான் சிரிக்கி போ எனக்கு ஒண்ணு.
இல்ல ஒரே
மூக்காய்க்கு எல்லாம் ஓங்கி ஒரு கை தட்டுங்க பார்ப்போம்.
ஆமா ஒரே ஒரு விஷயம். இப்போ எத்தனை அண்ணா
ஏத்தா ஏத்தா ஏத்தா, இப்பயே இந்த ஆட்டம் ஆட்டுறிய, வயசுல உன்னை வேப்பங்குளத்துல சும்மா விட்டாங்க.
அண்ணா உண்மையில என்ன இவ்வளோ இப்போ நிறைய பேர் மூக்காய் வேஷம் பண்ணுறாங்க. ஆனால் பாலாஜி அண்ணா எத்தனையோ பேர் மூக்காய் வேஷம் பண்ணுறாங்க. மொத மொத ஆமாம், நான் சின்ன பிள்ளையா இருந்தேன். நான் எட்டாவது படிக்கல, ஏழாவது படிக்கல, என் ஊருக்குலாம் வந்திருக்காங்க. மூக்காயி மதுரை மூக்காயி ஏகானா பேர் என்ன? பாண்டி.
பாண்டித்தேவர், வேப்பங்குளம் பாண்டித்தேவர்.
ஆமாம் ஐயா, வேப்பங்குளம் பாண்டினா.
ஆனா மதுரை என்ன தான் தெரியும். ஆமா,
ஆமாம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி மிகச்சிறந்த கலைஞர் ஐயா அவர்களுக்கு.
மூக்காய்ங்கிற இந்த ஒரு வரலாறை கண்டுபிடிச்சவர் அவர் தான்.
ஆமாம், அவங்க தான் மொத மொத பெண் வேடம் அணிந்து நகைச்சுவை பண்ணதுன்னா ஐயா தான். அதை பார்த்து தான் இப்போ கைத்தட்டுங்க. ஆமாம், இந்த வயசுலையும்.
கரகாட்டம், ஆட்டாட்டம், நரி குரத்தி, குறவன் குரத்தி அனைத்தும் வந்துதான் இப்ப வந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்
மேடை நாடகம் ஒரு உள்ள காசு கேட்காது, காசு அதான் மதுரையில இருந்து பத்தி விட்டாங்க.
ஆமாம். ஒரு அழகான பாடலாக பொன்கமலம்.